Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது க்ரீம் தான். இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறனால உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், தழும்புகள், மங்கு, முக சுருக்கம் கூட நீங்கும், பருக்கள் வராமல் தடுக்குது. இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நேரத்தை செலவிட வேண்டாம். இது டெய்லியுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். எல்லார் வீட்டையுமே இது எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இது டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணும்போது டெலிவரிக்கு அப்புறம் லேடிஸ்க்கெல்லாம் அந்த வயிற்று பகுதியில் இந்த கோடு கோடாக தழும்பு மாதிரி விழுந்திருக்கும். அது எல்லாமே இது க்யூர் பண்ணிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை டெய்லியுமே ஒரு 15 டேஸ் நீங்கள் பயன்படுத்தி பார்த்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நீங்கள் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கரிசி கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் சரி. நான் இதில் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு கப் அளவுக்கு நான் இதில் எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து நம்ம அரைச்சி அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளிகள், தழும்புகள், பருக்களும் வராமல் இருக்கும். அந்த சுருக்கங்கள் நீங்கும், கருவளையம் நீங்கும், மங்கு கூட மறையும். இது வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து இதில் வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த உளுந்துமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக, சைனிங்காக, நல்லா ஒயிட்டாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வெயிலில் போகிறனால நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா டல்லாயிரும், கருத்தும் போயிடும். அது எல்லாமே உங்களுக்கு க்யூர் பண்ணுது இது. அடுத்தது நம்ம இதில் தயிர் எடுத்திருக்கோம். இந்த தயிரை யூஸ் பண்ணும்போதும் உங்களோட ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக, சாஃப்டாக இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் ஆகும். உங்களுக்கு அந்த கரும்புள்ளிகள், கருவளையம் எல்லாமே நீக்கக்கூடியது. உங்கள் ஸ்கின்னே நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது வெந்தயம் தான் எடுத்திருக்கோம். இந்த வெந்தயத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்துது. நம்ம ஹீட்னாலையும் நம்மளோட ஸ்கின் வந்து கருப்பாயிரும். இந்த வெந்தயம் நம்மளோட ஸ்கின்னை நல்லா சைனிங்காக, சாஃப்டாக செய்கிறதுக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. கரும்புள்ளி, கருவளையம் அது எல்லாத்தையுமே நீக்குது. தழும்பு கூட இது நீக்கக்கூடியது. இது ஒரு கப் அளவு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த 4 பொருட்களையுமே எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஆனால் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே தேவையில்லை. நம்ம டெய்லி அன்றாட நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஒரு பொருள் மட்டும்தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்மளோட நேரம் கூட இதுக்காக நம்ம செலவிட வேண்டாம். இந்த க்ரீமை வந்து ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தலாம். 5 வயது முதலே எல்லாருமே பயன்படுத்தலாம். இதில் வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. நம்ம வீட்டிலையே டெய்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ண பொருளை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இதுக்கு பயன்படுத்துறது நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறோம்ல, அந்த மாவை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இது வந்து நல்ல 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது.
மாவு அரைச்ச உடனேயே நம்ம அதில் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான மாவை நம்ம உப்பு கலக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். அதில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை எடுத்து கொஞ்சம் அதை புளிக்கிற அளவுக்கு நம்ம வெளியே வச்சிடணும். ஒரு ஆஃப் டே வெளியே வச்சாலே அது புளிப்பு வந்துடும். நம்ம வந்து இத்தனை பொருள் போட்டு அதில் வந்து தயிரையும் யூஸ் பண்ணுறதுன்னா அந்த புளிப்புக்கு தான். அந்த புளிப்புத்தன்மை தான் நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் அதை எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். இது நம்ம டெய்லி பயன்படுத்துகிற இட்லி தோசை மாவு மட்டுமே போதும். இது எல்லார் வீட்லேயுமே எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இதை நீங்கள் டெய்லி பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 15 டேஸ் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். உங்களுக்கே உங்கள் ஸ்கின் வந்து நல்ல பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாகவும் அந்த கரும்புள்ளிகள், தழும்புகள், சுருக்கம் எல்லாமே நீங்கி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம வீட்டில் தினந்தோறும் பயன்படுத்துகிற பொருள் தான். நான் இதை உங்களுக்கு கைகள்லையே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை ஒரு டைம் போடும்போதே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். நம்ம இந்த க்ரீமை கொஞ்சம் போல் நம்ம ஸ்கின்ல போட்டு நல்லா ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விடணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சா போதும். அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உடல் முழுவதுமே இதை போட்டுக்கலாம். நீங்கள் போடும்போது உங்களோட ஸ்கின்னே நல்லா சைனிங்காக சாஃப்டாக பிரைட்டாக இருக்கும். நீங்கள் ஃபேஷியலும் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து பியூட்டி பார்க்கு போகவே தேவையில்லை. இதை மட்டும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது நீங்கள் அந்த டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு க்ரீம் போட்டால் போதும். உங்கள் முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். சைடு எஃபெக்ட்டும் ஆகாது. உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. உங்களோட ஸ்கின் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இது 5 வயது குழந்தைகள் முதலே யூஸ் பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 15 டேஸ்லேயே ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்ம 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். பாருங்கள், 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு ஸ்கின்னே நல்ல பிரைட்டாக சைனிங்காக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ஒரு டைம் நீங்கள் கைகள்லையே போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போவே நல்ல மாற்றம் தெரியும். இது உடல் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாவை நீங்கள் உப்பு போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சிடணும். உப்பு யூஸ் பண்ண வேண்டாம். எடுத்து வச்சுட்டு அது ஒரு ஆஃப் டே வெளியே வச்சிட்டிங்கன்னா புளிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.